சகோதரர் முத்தரசன் அவர்கள் உத்தரவே போட்டார்கள் அவருடைய உத்தரவுக்கு நான் கீழ்படிய கடமைப்பட்டிருக்கிறேன் கீழ்படுகிறேன் அதுதான் உங்களுடைய உத்தரவுக்கு தோழமை கட்சி தலைவர்களுடைய அமைப்புகள்லாம் கீழ்படிய வேண்டியவங்க நாங்கள் உங்களுக்காவது இடஒதுக்கீட்டை பற்றி அதிகமாக கவலைப்படுறவங்க நான் தான் தேர்தல் நேரத்தில் இடஒதுக்கீட்டை பற்றி உங்களுக்கு பிரச்சனை வரும் ஆனால் எங்களுக்கு தேர்தல் இல்லாத இட இடஒதுக்கீட்டை பற்றி எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டு உங்களுடைய தேர்தல் இடஒதுக்கீடு உள்பட நாட்டில் இருக்கிற கல்வி உத்தியோக இடஒதுக்கீடு உள்பட அத்தனையும் கவலைப்பட வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பணி ஆட்கள் நாங்கள் தொண்ட தொண்டு செய்யக்கூடியவர்கள் வேலைக்காரர்கள் நாங்கள் அந்த வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டு வந்திருக்கக்கூடியதில் இங்கே சிறப்பாக உரையாற்றி அமர்ந்துள்ள மானமிகு அருமை சகோதரர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே அதே போல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து நெருக்கடியாக இருந்த நேரத்தில் இங்கே வந்து சிறப்பாக உரையாற்றி சென்ற அருமை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே எழுச்சி தமிழர் என்னரும் சகோதரர் எங்களால் பிரிக்கப்பட முடியாத இரட்டையர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எப்போதும் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட அருமை சகோதரர் முனைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களே எப்போதுமே எங்களையெல்லாம் ஒரு தந்தை நிலையிலே வைத்து பார்த்து உற்சாகப்படுத்தக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒப்பற்ற எளிமை வாய்ந்த தோழர் முத்தரசன் அவர்களே அதேபோல மாதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இங்கே உரையாற்றிய கா அரசியல் குழுவினுடைய பொறுப்பாளர் அருமை தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொள்கை விளக்க அணிச் செயலாளர் அருமை சகோதரர் வந்தியத்தேவன் அவர்களே அதேபோல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் கே முகமது எம் அப் அபுபக்கர் அவர்களே அதேபோல மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான அன்பு சகோதரர் எம்எச் ஜவஹருல்லா பேராசிரியர் ஜவஹருல்லா அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே மிக ஆழமாக ஆரம்பம் முதல் கொண்டு இந்த பிரச்சனை தொடங்கிய காலத்திலிருந்து புள்ளி அரசியல் சட்ட ஞானத்தோடு மறுப்பு சொல்ல முடியாத வாதங்களை எப்போதும் எல்லா இடங்களிலும் எடுத்து வைத்து வருகின்ற கல் பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்களே நன்றியுரையோடு உள்ள மானமிகு இளமார்ந்தவர்களே பல பகுதிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்த நண்பர்களே அதனுடைய முக்கிய பொறுப்பாளர்களே நேரத்தை கருதி நான் தனித்தனியாக என்னால் ஒவ்வொருவரையும் சொல்ல முடியும் என்று சொன்னாலும் நேரத்தை கருதி நான் அனைவரையும் அழைத்ததாக சொல்லி ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மிக சுருக்கமாக மூன்று செய்திகளை நான் இங்கே எடுத்து வைக்க விரும்புகிறேன் முதலாவதாக அற்புதமான செய்திகளை சொன்னார்கள் எங்களுடைய துணைத் துணைத்தலைவர்கள் சொல்லும்போது சொன்னார் ஊழலுக்காக இந்த தேர்தல் தேர்வில் ஊழல் நடந்ததுங்கிறதுக்காக மட்டும் இந்த நீட் கூடாதுன்னு வாதம் இல்லை நீட்டினுடைய அதை உள்ளே நுழைத்தனுடைய நோக்கமே இல்லைங்கிறத அதுவே தவறானது அதுவே ஏற்க முடியாது ஒரு பக்கத்திலே சமூக நீதி சகோதரர் நம்முடைய எழுச்சி தமிழர்கள் சொன்னதை போல சமூக நீதியை கொல்ல வேண்டும் சமூக நீதி இந்த நாட்டில் தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடியது தமிழ்நாட்டில் செய்கிற ஒவ்வொரு பணியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல பலனை அனுபவிக்கிறவர்கள் போராடுகிறவர்கள் நாம் அந்த பலன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்பது கிடையாது எப்படி ஒரு இடத்துல அங்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அணையாக தேக்கப்பட்டாலும் அது எல்லா வயல்களுக்கும் பாய்வதற்கு எப்படி கடைமடை வரை போக என்று நினைக்கிறோமோ அதே போலத்தான் இதனுடைய பயன் என்பது போராட்டங்கள் இருக்குது உதாரணமாக முதலாவது அரசியல் சட்ட திருத்தத்தை பற்றி சொன்னார்கள் இங்கே அந்த முதலாவது அரசியல் சட்ட திருத்தம் கம்யூனிஸ்டியோ இருந்தபோது பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும்போது அது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருந்தது தமிழ்நாடுனா அன்றைய சென்னை மாகாண அமைப்பு பிறகு தமிழ்நாடு ஆனால் அதுக்கு அடுத்தது எப்படி வந்ததுன்னா இந்த வழக்கு போட்டது ஒரு மறைமுக நன்மை ஏற்பட்டது அது கேடுதான் தான் பொய்யான பிரமாண பத்திரம் சண்டகம் துறைராஜனுங்கிறவங்க மனுவே போடலை மருத்துவக் கல்லூரிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் மனுவே போடாமல் போய் பால் சாப்பிட விட்டு நான் வந்து நான் மனு போட்டிருக்கேன் எனக்கு இடம் கிடைக்காம போகலாம் இடம் கிடைக்கலேங்கிறது போகலை ரிட்டுனுடைய தத்துவம் என்னென்னா சட்டம் படித்தவர்களுக்கு சொல்கிறோம் வேர் தேர் இஸ் எ லீகல் ரைட் தேர் இஸ் எ லீகல் ரெமெடி இதுதான் அடிப்படையானது இதுதான் சட்டம் மிக முக்கியம் உரிமை இருந்தால்தான் அங்கே உங்களுக்கு தீர்வு வேணும்னு கேட்க முடியும் உரிமையே இல்லாத போது நீங்கள் அதை உரிமை கொண்டாட முடியாது தீர்வு கேட்க முடியாதுங்கிற சட்டம் ஆனால் அதெல்லாம் மறைச்சிட்டாங்க ஆனால் எப்பேற்பட்டோர்கள் அவர்கள் இருப்பார்கள் என்ன செய்வார்கள் சொன்னார் பாருங்கள் சகோதரர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் எதையும் செய்வார்கள்ங்கிறதுக்காக அடையாளம் இந்த இதுவும் உதாரணம் அதை அரசியல் சட்டத்தை எழுதினவரே ஐகோர்ட்டில் வந்து வாதாடுறார் அதே அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் பொய்யான அபிடவிட் கொடுத்த ஒரு பெண்ணுக்காக உச்ச நீதிமன்றத்திலேயும் வாதாடுகிறார் நம் ஆட்கள்லாம் அவ்வளோ பெரிய நிலைக்கு போன விற்பாடு கோர்ட்டுக்கே வரமாட்டாங்க காரணம் மான முக்கியம் முக்கியமல்ல உங்களுக்கு அவங்களுடைய இனமானந்தான் முக்கியம் அவருடைய சுயநலம் தான் முக்கியங்கிறத வழிகாட்டக்கூடியவர்கள் அப்படி வருகிற நேரத்தில் அப்படி நடந்தது மிக முக்கியமாக அதே மாதிரி இந்த இடஒதுக்கீட்டில் முன்னால் மனு தர்மத்தை காப்பாற்றணும் அதுதான் அழகாக சொன்னார் சமூக நீதியை கொள்ளணும் அடுத்தது சகோதரர் டி எஸ் இளங்கோவன் சொன்ன ஒரு கருத்து ரொம்ப ஆழமானது என்னன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடத்த சொன்னாங்க ஜவஹர்லா ஒரு கடத்த சொன்னார் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பல கோணங்களில் ஆய்வு செய்திருக்கிறார்கள் இது சாதாரண வகுப்பு அல்ல இந்த மாதிரி ஒரு அரசியல் வகுப்பு பொதுக்கூட்டம் போட்டு ஊடகங்கள் அதை பரப்பி செய்வதே இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் உண்டு அதை முதல் முதலில் அதை துவக்கிய பெருமை ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள் பெரியார் தான் செய்தார் திராவிட இயக்கம் தான் எந்த பிரச்சனைனாலும் உடனே மக்கள்கிட்ட போவாங்க வடக்கே இன்னும் கூட கிடையாது இது கடுத்தது கேரளா இருக்குமே தவிர வேற கிடையாது மிக முக்கியமாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இது அற்புதமான அளவுக்கு வந்திருக்கிறார்கள் இவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள் இது ஒரு சைக்கலாஜிக்கல் வார் இந்த மைண்ட்ஸ் அப்படின்னா பேட்ரி மஸ்ட் பி இன் தி மைண்ட்ஸ் என்று மண்டல் கமிஷனில் ஒரு வார்த்தை இருக்குது சுயமரியாதை என்ன செய்கிறது என்று எழுதும்போது தி பேட்ரி வாஸ் நாட் அன் தி ஸ்டீட்ஸ் பட் தி மைண்ட்ஸ் ஆஃப் தி பீப்புள் என்று அதில் எழுதுகிறார் அவர்கள் அதாவது மக்கள் மனதில் போய் அந்த இயக்கம் தன்னுடைய உரிமைகளுக்காக செய்தது ஜாதி ஒழிப்புக்கு சமூக நீதிக்கு என்று சொன்னார்கள் அப்படி வரக்கூடிய நிலையில் நண்பர்களே இன்றைக்கு ஒரு மனோதத்துவ ரீதியாக ஒரு பலகீனப்படுத்தக்கூடியதையும் வைத்து ஒரு சூழ்ச்சியையும் செய்து இன்றைக்கதை ஆக்கியிருக்கிறார்கள் ஆனால் வெளியில் பேசும்போதுக்கு நேர் விரோதமாக பேசுவார் இன்றைக்கு கூட மைனாரிட்டி அரசாக இருக்கக்கூடியது எச்சரிக்கையாக இருக்க வேண்டாம் அத்தனையும் ரொம்ப கவனமாக சொல்லியிருக்காரு ஏன்னு கேட்டால் நம்ம நாட்டில் எப்படி பிற்படுத்தப்பட்ட ஆயுதங்களாக பயன்படுத்துகிறார்கள் ஒடுக்கப்பட்ட ஆயுதங்களாக பயன்படுத்துகிறார் சொன்னார் இது அவங்களுக்கு கைவந்த கலை இது ராமாயணத்தில் எப்படி ராவணனை வீழ்த்தினாங்க விபீஷனை வைத்துதான் அதே மாதிரி பிரகலாதனுடைய பங்களிப்பு என்ன ஒவ்வொரு புராணத்துலேயும் புராணம் பொய்யாக இருக்கலாம் ஆனால் தத்துவம் ரொம்ப மிக முக்கியம் தான் சொல்லுவார் மிக முக்கியமாக அதே மாதிரி பாருங்கள் அனுமார் அனுமாருக்கு எந்த இடம் செய்கிறவன் பூரா அனுமார் மீட்டுட்டு வந்தவன் பூரா சிறிய கதைப்படி அனுமார் ஆனால் உட்கார்ந்துருக்கிற இடம் அவனுக்கு எங்கே இடம் இடஒதுக்கீட்டில் எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க பக்கத்தில் அந்த படத்தில் கூட அனுமார் கீழே தான் இருப்பார் மிக முக்கியமாக ஆகவே தான் நம்ம சமூகத்தில் இன்னமும் அனுமார்களையும் அதே சுக்குரீவன்களையும் விபீஷர்களையும் பிரகலாதன்களையும் உருவாக்குகிறார்கள் அவர்களிடம் அவர்களை கவனப்படுத்த வேண்டும் என்று சகோதரர் அவர்கள் சொன்னதற்க ரொம்ப மிக முக்கியமான பாடம் அது சாதாரண இல்லை அதுக்கு அவன் பொய் சொல்கிறதுனா அவளுக்கு சாதாரண விஷயம் மகாபாரதத்தில் பூரா பார்த்தீங்கன்னா கதை பூரா பொய் சொல்கிறதுனா அதனுடைய தத்துவம் வெற்றி பூரா பொய் சொல்கிறது தான் எப்படி கண்ணனை வீழ்த்தினாங்க அப்படின்னா பொய் சொல்லி தான் வீழ்த்தினாங்க அந்த கதைப்படி நாம நம்முடைய கதை இல்லை ஆகவே தான் அது அவளுக்கு தத்துவம் அந்த தத்துவத்தை இன்றைக்கு வைத்து விட்டு வெளியே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஊழல் ரொம்ப பெருகி போச்சுங்க அந்த ஊழல் இல்லாத ஒரு தத்துவத்தை உருவாக்குறதுக்கு தான் நீட் தேர்வு என்று சொன்னார்கள் ஒன்றே ஒரு சொல்கிற நேரம் இல்லாதனால ஒன்றை சொல்லுகிற என்னென்னா நண்பர்களே இந்த பாருங்கள் இன்றைக்கி வந்து இன்னைக்கு காலையில் வந்திருக்கிற ஒரு செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கிற செய்தி ஹோமியோபாத் பேஸ் ரூபீஸ் சிக்ஸ்டீன் லேக்ஸ் ஃபார் எம்பிபிஎஸ் சீட்ஸ் கெட்ஸ் டிகிரி இன் த மந்த் இதுதாங்க ஊழலை ஒழிக்கிற அரசாங்கம் ஊழலை ஒழிக்கிறதுக்காக தான் மூணாவது புறம் வந்திருக்கார் அவர் ஊழலை ஒழிக்கிறவர் எங்கே தெரியுங்களா குஜராத்தில் அதுதான் வேடிக்கா குஜராத் ஹமதாபாட் இந்த செய்தி சுருக்கமாக உங்களுக்கு அதை மட்டும் சொல்கிற விளக்க இல்லை ஹமதாபாட் ஈவன் ஆஸ் தி அப்ரோர் ஓவர் தி அலை இலாரிட்டிஸ் ஆஃப் நீட் அதை ஆரம்பிக்கும் போது எப்படி நீட்டை பற்றி ஒரு எங்கே பார்த்தாலும் இப்போ பிரச்சனை அதில் ஒழுங்கு நல்லா கோளாறு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்தாலும் அதில் இருக்கு இது ஆங்கிலம் பெரும்பாலும் தெரிஞ்சவங்க அதனால் படிக்கிற கேளுங்க ஈவன் அஸ் தி அப்ரோர் ஓவர் தி அலைஜ் இரெகுலாரிட்டிஸ் இன் நீட் ஃபார் அட்மிஷன்ஸ் டு எம்பிபிஎஸ் கோர்ஸஸ் கண்டினியூஸ் இப்போ அது அந்த பிரச்சனை இருக்குது ஏ ஷாக்கிங் கேஸ் அதிர்ச்சி விட்டக்கூடிய வழக்கு ஏ ஷாக்கிங் கேஸ் मेडिकल एजुकेशन फ्राडु मेडिकल एजुकेशन टाइम्स ऑफ इंडिया ये पत्रिकल फ्राड हेस्मु मिशाना इन नॉर्थ गुजरात, ये पॉइंट पेड 16.32 लाख फॉर एडमिशन टू एन एमबीबीएस कोर्स फ्रॉम ए यूपी यूनिवर्सिटी यूपी यूनिवर्सिटी अब புனித கங்கை அப்போ தேர்வு சொல்லும்போது உச்ச நீதிபதி சொல்கிறாரு நாங்களுக்கு விளங்கல என்னன்னா புனிதமான தேர்வு அதுல அதுலேருந்தையா தேர்வுல புனிதமான தேர்வு இவன் புனிதம் புனிதம்னு சொல்லியே நம்ம அழிச்சிட்டான் இதை தொடாத கிட்ட வராத புனிதம் அந்த கோயிலுக்குள்ளே போகாதே புனிதம் கங்கைக்கு என்ன பேர் வச்சான்னா ஹோலி கேஞ்சஸ் புனித கங்கை புனித கங்கைக்கு தான் முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி சுத்தப்படுத்துகிறான் அதோட புனித கங்கை எப்போயே சுத்தப்படுத்தணும் மிக முக்கியமாக முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணணும்னா அது நல்லேன்னு முடிவு பண்ணிட்டான் இன்னுமே செலவே பண்ணக்கூடாது அது அது தான் அண்ணா மற்ற ஊர் நம்ம இதெல்லாம் மற்ற இதில் தண்ணி மட்டும்தான் வரும் நம்ம காவிரியில் காவிரி பிரணையில் மற்ற இதில் பெண்ணாரில் தண்ணி மட்டும்தான் வரும் அந்த புனித கங்கையை பார்த்திங்கன்னா புணமும் சேர்ந்து வரும் நிறையா வரும் அதுதான் மிக முக்கியம் அதுதான் புனிதம் இப்படி எல்லாம் புனிதம் புனிதம் இப்போவும் பாருங்கள் மேலே போய் உட்காந்துக்கிட்டு எழுதும் போது புனித பாருங்க அதனால் தேர்வில் என்னையா புனிதம் இருக்குது பெரிய முக்கியமாக தேக்கிறான் ஜெயிக்கிறான் தோக்கிறான் இதுதான் மிக முக்கியம் இப்படி ஏமாத்துறாங்க ஒவ்வொரு இடத்துலையும்ங்கிறது பெரியார் கண்ணாடி போட்டு பார்த்தாதான் அது தெளிவாக தெரியும் அந்த அடிப்படையில் எம்பிபிஎஸ் கோர்ஸ் ஃப்ரம் ஐ யூபி யூனிவர்சிட்டி அண்ட் ரிசீவ்ட் இஸ் டிகிரி அண்ட் சர்டிஃபிகேட் விதின் அ மந்த் மேக்கிங் ஃபுல் பேமெண்ட் விதவுட் அட்டண்டிங் எ சிங்கிள் கிளாஸ் ஆர் டேக்கிங் எனி எக்ஸாம் ஒரு பரீட்சை கிடையாது ஒரு நாள் போய் உள்ள உக்கா எதுவுமே இல்லை பதினாலு லட்சத்தையும் முப்பத்து ரெண்டாயிரம் உடனே அவருக்கு எம்பிபிஎஸ் டிகிரி அதுக்கு என்ன தெரியுங்களா படிப்பு புதுசாக வச்சுருக்காங்கன்னா ஆல் இண்டியா ஆல்டர்னேட்டிவ் மெடிக்கல் கவுன்சில் அதாவது ஆல் இண்டியா மெடிக்கல் கவுன்சில் எவங்க இவங்கெல்லாம் தரத்தை பாதுகாக்கிறவங்க செய்து எண்ணி பாருங்கள் எவ்வளவு மோசடியை நம்ம மீது திணித்து நம் பிள்ளைகள் மேலே வந்துட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சொன்னார்கள் பூராமே அவ்வளவு தூரம் போக வேண்டாம் இன்றைக்கி குடியரசுத் தலைவருக்கு மருத்துவர் இருப்பாங்க பிரதமர் மோடிக்கு மருத்துவர் இருப்பாங்க பூரா தனியாக இருக்குது வெளியில் தெரியல என்றாலும் ஆனால் அவங்கெல்லாம் என்ன நீட் தேர்வு பாஸ் பண்ணவங்களா நீட் தேர்வு பாஸ் பண்ணவங்கள தான் நாங்கள் மருத்துவராக வச்சுருக்கோன்னு நீங்கள் யாராவது சொல்ல முடியுமா ஏதாவது தகுதி திறமை என்று பேசிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் எனவே இவ்வளவு பெரிய கொடுமைகள் இருக்கின்றன ஆகவே முதல்ல மனோ தத்துவ ரீதியாக சமூக நீதியை கொல்லுவதற்காக இந்திய அரசியல் சட்டத்தில் பாபா சாஹேப் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் எடுத்தோடனே நீ ஜஸ்டிஸ் முதல் வார்த்தை அந்த அரசியல் சட்டத்தில் இது முகப்புறையில் ஜஸ்டிஸ் சோஷியல் இக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் அரசியல் கூட கடைசியாக தான் வச்சுருக்காரு எக்கனாமிக் பொருளாதாரம் ரெண்டாவது முதல்ல வச்சு சோஷியல் ஜஸ்டிஸ் அதை தான் இந்த முறை அன்றைக்கு சமஸ்கிருதம் சொன்னார்கள் இங்கே இன்றைக்கு நீட் அவ்வளோதான் அன்றைக்கி சமஸ்கிருதம் படிக்கணும்னாங்க இன்றைக்கி நீட் தேர்வு வேறு முறை மாறி இருக்கே தவிர நமக்கு வலை வைத்திருக்கிறார்கள் என்பது முக்கியம் இந்த சூழ்நிலையில் ரெண்டு தான் அது மட்டுமல்ல ஒன்று இன்னொரு கோணத்தில் ரொம்ப மிக முக்கியம் நான் நண்பர்கள் சொன்னாங்க ஐயா சொன்னார் அரசியல் சட்ட ரீதியாக ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன் ஏன்னா அடுத்த கட்டம் இருக்க பல முனை தாக்குதல் செய்ய வேண்டும் இது சாதாரணமாக விட போகிறதில்லை நீட் தேர்வு ஒழிகின்ற வரையில் இந்த அணி இருக்க இது தொடர்ந்து தெருமுனை சந்து பொந்து எல்லாம் பேசி கொண்டிருப்போம் இது இப்போ நல்ல வாய்ப்பாக என்னாச்சுன்னா முதல்ல துவங்கும்போது எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் யார் யாரெல்லாம் நாங்கள் தொடங்கினோம் இன்றைக்கி பெரியார் தடையை எடுத்து சொன்னாங்க இன்னைக்கே தமிழ்நாடு தானையா கேட்குதுன்னு கேட்டாங்க தென்னாடு கேட்டது இப்போ ஆந்திராவில் கர்நாடகாவில் எல்லா இடத்தையும் கேட்டாங்க தென்னாடு தாண்டி இப்போ எங்கே கேட்குறாங்க உத்தரப்பிரதேச கேட்குறாங்க குஜராத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க மற்ற இடங்களில் எனவே அகில இந்திய பிரச்சனையாக இன்றைக்கு வந்துவிட்டது எல்லாவற்றை விட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இதை நான் மிக முக்கியமாக எடுத்து சொல்வேன் என்று ஒழிப்பதில் மிக முக்கியமாக இருக்கிறான் எல்லா தலைவர்களும் இன்றைக்கு பேசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் சொன்னால் அதனுடைய தன்மை நல்ல வாய்ப்பு இருக்குது நீங்கள் சொன்னீங்க ஜல்லிக்கட்டு மாதிரி மற்ற போராட்டம் எப்போதுமே நீதிமன்றங்கள் அதில் நமக்கு தீர்ப்பு எப்படி ஒண்ணாலும் கொடுத்தாலும் அது ஒரு அடையாளம் நீதிமன்றமும் இப்போ கேள்வி கேட்டாலும் அதை நம்ப முடியாது நூற்றுக்கு நூறு ஆனால் இறுதியாக நாம் நம்ப வேண்டியது மக்கள் மன்றத்தை தான் எனவே நீதிமன்றம் நமக்கு வாய்ப்பாக இருந்தால் சரி ஆனால் வாய்ப்பா இல்லை என்றாலும் மக்கள் தான் இறுதியில் முடிவு செய்யக்கூடியது ஆகவே அந்த மக்கள் மன்றத்துக்கு நாம் போய் ஆகணும் அப்போ வரும்போது பல செய்திகளை பிரச்சாரம் செய்யும்போது இந்த நீட் தேர்வினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா சமூக நீதியை கொல்வது மட்டுமல்ல ஜஸ்டிஸ் எக்கனாமிக் என்று வருது பாருங்க அடுத்த மூணு வார்த்தை சொன்னார் பாருங்கள் அந்த முகப்புறையில் சோஷியல் சமூக நீதி எக்கனாமிக்னு வரும்போது இங்கே சொன்னாங்க நீங்கள் பெரும் பெரும் கார்பரேட்டுக்கிட்ட பணம் கொடுத்து பணம் கொடுத்து வர்றோம் ஜெயிக்கிறான் அப்போ ஏழை எளியவர்கள் சகோதரர்களுக்கு சொன்ன மாதிரி ஏழை எளியவருடைய பிள்ளைகள் வர முடியல அவங்க பணம் கொடுத்து வர முடியல பணம் கொடுக்குறவன் இன்றைக்கி கூட மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை எடுத்துருக்குறாங்க செக் எடுத்துருக்குறாங்க மிகப்பெரிய அளவு ரெண்டு கோடியை அறுபத்தி மூணு நேரடியாகவே கைப்பற்றியிருக்கிறாங்க இது அத்தனை ஊழல்கள் ஒரு பக்கத்தில் இருக்குது இதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அதை தாண்டி அடுத்தது மூன்றாவது பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் இந்த பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸுங்கிறதுக்கும் நீட் தேர்வு இந்த மூன்று அம்சங்களும் உள்ளே இருக்குது அந்த பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ்ன்னு வரும்போது ஒரு செய்தியை மட்டும் இந்த நேரத்தை சொல்கிறோம் அடுத்தது நாங்கள் இந்த அடிப்படையில் திராவிடர் கழகம் மிக முக்கியமான ஒன்று உங்களுக்கு தெரியும் மூன்று பட்டியல் இந்திய அரசியல் சட்டத்தில் சுருக்கமான விளக்கம் சொல்கிறேன் பெரிய அளவுக்கு விளக்கம் தேவையில்லை நேரத்தையும் கருதி ஒன்றே ஒன்று என்னென்னா மூன்று பட்டியல் உங்களுக்கு தெரியும் இந்தியா தட் இஸ் பாரத் ஷேல் பி எ யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இதுதான் முதல் ஆர்டிக்கிள் முதல் கூறு இந்தியா அதாவது பாரதம் எல்லா மாநிலங்களையும் இணைந்த ஒரு கூட்டமை கூட்டாட்சியாக இருக்கும் அதுதானே முதல் அப்போ மாநிலங்களுக்கு இருக்கிற உரிமைகளை பற்றி மிக முக்கியமாக சொல்கிற போது எந்த வாய்ப்பை சொல்லியிருக்கிறார் ஆழமா அம்பேத்கர் போன்றவர்கள் அந்த கமிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் தயார் பண்ணி மூன்று கொடுத்துருக்குறாங்க ஏழாவது ஷெடியூல் ஏழாவது அட்டவணை அந்த ஏழாவது அட்டவணையில் மாநிலங்களுடைய உரிமைகள் அந்த மாநிலங்களுக்கு என்ன உரிமை மத்திய ஒன்றிய அரசுக்கு என்ன உரிமை ஒத்திசைவு பட்டியல்னு இருக்கு பாருங்கள் கன்கரண்ட் லிஸ்ட் அது வந்து பொதுப்பட்டியல் இல்லை பொதுங்கிற வார்த்தை காமன் லிஸ்ட் அல்ல அதுக்கு பேர் கண்கரண்ட் லிஸ்ட் கன்கரண்ட் லிஸ்ட்னா கண்கரண்ட்னா ஒப்புக்கொள்ள வேண்டும் இன்னும் கேட்டால் அதில் என்னென்ன இருக்கோ அதை மாநில அரசுகள் ஒப்புக்கொண்டால் தான் அந்த பட்டியல் இருக்கும் அதுதான் சட்டபூர்வமான சரியான விளக்கம் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நண்பர்களே ஒன்றே ஒன்று சொல்கிறோம் இப்போ இங்கே கூட சகோதரர்கள் சொன்னாங்க நான் இங்கே பேசினவர்கள் சொன்னார்கள் அதாவது நெருக்கடி காலத்தில் ஜவஹர்லால் அவர்கள் சொன்னார்கள் மற்ற நெருக்கடி காலத்திலலாம் மிக முக்கியமாக நாங்கள்லாம் யாருக்குமே வெளியே தெரில பட்டியலை மாநில அரசு பட்டியலில் இருந்து அதை ஒத்தி செய்வ பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க விவகாரம் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணலை ஏதோ நடத்துகிறாங்க அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க யாரும் கேட்குறதுக்கு ஆள் இல்லை இருந்தால் ஆனால் இன்றைக்கு அந்த இடத்துக்கே போக வேண்டாம் திராவிடர் கழகம் மற்ற நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள் திமுக உள்பட எல்லோரையும் அடுத்து நாங்கள் கலந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் என்னென்னா அரசியல் சட்ட ரீதியாகவே ஜஸ்டிஸ் ஏ கே ராஜன் அவர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் தான் முதல் முதல்ல இந்திய மாநிலத்திலேயே முதல்வராக இருந்து சொன்ன ஒரே ஒரு வாய்ப்பு அவர்தான் அது மூலமாக உடனே ஏ கே ராஜன் அவருடைய கமிட்டி ஒரு குழு போட்டாங்க அது அறிக்கை கொடுத்துருக்காங்க அந்த அறிக்கையில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு வழிமுறையை சொல்லி கொண்டிருக்கிறார் என்ன வழிமுறை அரசியல் சட்டம் மீறி அரசியல் சட்டத்துக்கு முரணாகத்தான் இந்த நீட் தேர்வு அமைப்பே வந்திருக்கிறது அரசியல் சட்டத்துக்கு விரோதம் அதை நாம் இதுவரையில் அந்த கோணத்தில் இதுவரையில் வழக்கு இல்லை அந்த கோணத்தில் புதிதாக ஒரு வழக்கை திராவிடர் கழகம் முன்னின்று நீதிமன்றத்துக்கு செல்ல இருக்கிறது அது உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் இருக்கலாம் உச்ச நீதிமன்றமாக இருந்தால் இருக்கலாம் அதில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் செய்தியாளர் நண்பர்களும் தயவு செய்து இதை முக்கிய முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்று சொன்னால் முழுக்க முழுக்க நமக்கு உரிமை இருக்கிறது இந்த நீட் தேர்வு போடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை சட்டத்துக்கு விரோதமாக அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக தான் அரசியல் சட்டத்துக்கு எதிராக தான் முரணாகத்தான் இது நடந்திருக்கிறது என்பதற்கு அடையாளம் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன் இது வந்து முதல்ல மாநில யூனியனலிஸ்ட் இது அதாவது ஒன்றிய பட்டியல் இந்த ஒன்றிய பட்டியலில் ஒன்றியத்துக்கு எந்தெந்த அதிகாரம் நல்லா கவனிக்கிறது சிக்கலான ஒரு சின்ன விஷயம் பிறகு நாங்கள் விளக்கமாக நீண்ட அறிக்கைகள் எழுதுவோம் நாற்பத்தி நாலாவது ஐட்டம் குறிச்சி பத்திரிகையாளர்கள் மற்றதாக இருந்தால் கூட நாற்பத்தி நாலாவது யூனியன் லிஸ்ட் என்று சொல்வதில் இன்கார்பரேஷன் ரெகுலேஷன் அண்ட் வைண்டிங் அப் ஆஃப் கார்பரேஷன்ஸ் வெதர் ஆர் ட்ரேடிங் ஆர் நாட் வித் தி ஆப்ஜெக்ட்ஸ் கன்ஃபைன் டு ஒன் ஸ்டேட் பட் நாட் இன்க்ளூடிங் யூனிவர்சிட்டிஸ் பல்கலைக்கழகங்களை தவிர மீதி இடத்துல ஒழுங்கு பண்ணலாம் சரிப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு நாற்பத்தி நாலாவது ஐட்டமாக யூனியன் ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்க அதாவது இப்போ மறுபடியும் நீங்கள் படிக்க வேண்டுமானால் மீதி நீளமாக படித்தால் கொஞ்சம் சட்ட விளக்கங்கள் இருக்கும் கோர்ஸ் மாதிரி போகலை எளிமையாக புரியறதுக்காக சொல்கிறேன் இன்கார்பரேஷன் ரெகுலேஷன் அண்ட் பட் இன்ட் நாட் இன்க்ளூடிங் யூனிவர்சிட்டிஸ் பல்கலைக்கழகங்களில் கை வைக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய உரிமைகளில் கை வைக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு கிடையாது தேர்வு நடத்துவது மெடிக்கல் காலேஜுக்கு தேர்வு நடத்துவது யார் என்று சொன்னால் அந்த உரிமை பல்கலைக்கழகங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டினு சொல்லக்கூடிய அதற்கு மட்டும்தான் அந்த உரிமை உண்டு அதுதான் அந்த எந்த பல்கலை மற்ற இருந்தாலும் அங்கே தான் மிக முக்கியம் எனவே பல்கலைக்கழகத்தினுடைய உரிமை இது பட்டியலிலே இருந்து முதல் தான நாற்பத்தி நாலாவது ஐட்டம் மாநில மாநிலப்பட்டியல்னு பின்னால் இருக்கு பாருங்க மாநிலப்பட்டியல மற்ற மாற்றங்கள் வந்தாலும் கூட இரண்டாவது அதே சொற்கள் இதில் நாற்பத்தி நாலில் என்ன சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார்களோ அதே சொற்கள் முப்பத்தி ரெண்டு ஐட்டம் மாநில பட்டியலில் இன்கார்பரேஷன் ரெகுலேஷன் அண்ட் வைண்டிங் ஆஃப் கார்பரேஷன் அதில் என்ன இருந்ததோ அதே வார்த்தை அதர் தேன் தோஸ் ஸ்பெசிஃபைடு லிஸ்ட் ஒன் தேன் தோஸ் ஸ்பெசிஃபைடு ஒன் அந்த நாற்பத்தி நாலோட சேர்த்தா கூப்பிட்டு சொல்கிறாங்க அண்ட் யூனிவர்சிட்டிஸ் இன்கா அன் இன்கார்பரேட்டட் ட்ரேடிங் லிட்டர சொல்லி மிக முக்கியமாக அதர் தேன் தோஸ் என்று சொல்லி சொசைட்டிஸ் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் என்று இதுலேயும் தெளிவாக அதில் இருக்க முடியாது பல்கலைக்கழகங்களில் கை வைக்க முடியாது என்று சொல்கிறேன் ஆனால் துணிந்து சட்ட விரோதமாக யாரோ சொன்னாங்க அது முகமேன்னு வைக்க முடியாது இந்த இது மிக முக்கியமாக ஏஜென்சி எம்டிஏ என்று சொல்கிறார்களோ நேஷ்னல் என்டிஏ என்று சொல்லுவதற்கு பாருங்கள் சட்டவிரோதமான அமைப்பு சட்ட விரோதம் அதுக்கு அரசியல் சட்டத்துக்கு நேர் விரோதமானது இந்த செய்தியை திராவிடர் கழகம் முன்னால் நிற்கும் நம்முடைய தோழர்கள் கட்சிகள் எத்தனை பேர் வரணும் முதல்ல நாங்கள் அப்படித்தான் முதல்ல நீட்டு கொடுத்து போட்டு இடஒதுக்கீட்டில் நம்ம எல்லாரும் வெற்றி பெற்றோம் நான் மற்றவர்களெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் போட்டாங்க நாங்கள் திராவிட கழகம் இங்கேயே போட்டோம் போட்ட உடனே அன்றைக்கு இருந்த தலைமை அவங்க நீதிபதி சொன்னார் நீங்கள் மாநிலத்தில் போய் போடுங்கன்னாங்க அப்போ எல்லாரும் மற்றவங்க இங்கே வந்தாங்க அது பிறகு நடந்து தான் பெரிய விளைவு வந்தது இந்தியா போராட்டம் முதல்வர் எல்லாமே திமுக உட்பட வந்தது ஆகவே அது மிக முக்கியமானது எனவே சட்ட போராட்டம் ஒரு பக்கத்தில் தொடரும் அவர் சொன்ன மாதிரி விட்டு போனதல்ல இது ஒரு நல்ல தொடக்கம் அதற்கு அடுத்தபடியாக நண்பர்களே தொடர்ந்து இது மாதிரி பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் மிக முக்கியமாக இன்றைக்கு நாங்கள் அடுத்த கட்டத்தில் எது வருகிறோம் என்று சொன்னால் நண்பர்களே மிக முக்கியமாக ஒரு அறிவிப்பு என்னென்னா க மா மாணவர்கள் இன்றைக்கு இளைஞர்கள் எல்லா மாணவர்களும் ஒன்றுபடுத்திருக்கோம் அது கம்யூனிஸ்ட் கட்சி மாணவர்களாக இருக்கலாம் விடுதலை சிறுத்தைகள் மாணவர்களாக இருக்கலாம் இந்திய கம்யூனிஸ்டாக இருக்கலாம் மார்க்சிஸ்டாக இருக்கலாம் திமுக மாணவர்கள் எல்லோரும் ஒரே அளவுக்கு இதில் ஒன்றா இருக்காங்க எப்படி தலைவர்கள் இருக்காங்களோ இது நாளாக நாளாக விரிவாகும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள்ள இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள் மெரினா இன்னமும் தான் இருக்குது கடல் ஒன்றும் கொண்டு போகல ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும் பூராவுமே மிக முக்கியமாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இங்கே ஐந்து குழுக்களை வருகிற நாங்கள் ஒன்றும் இந்த சூடு ஆறக்கூடாது அதுதான் மிக முக்கியம் இது மேலே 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 எப்படி இரும்பு அடிக்கிறதுக்கு மேலே மேலே அடிச்சுக்கிட்டே இருக்கணுமோ அதே மாதிரி எங்களுடைய போராட்டம் என்பது இருக்கிறத தொடர்ந்து கொண்டே இருக்கும் அதில் எங்களுக்கு வேறு வேலையே கிடையாது அவங்க உள்ளே போயிட்டாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ளே பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஏவுகணைகளாக போகிறாங்க இவங்க சாதாரணமல்ல அதனால் திருமாவை பார்த்தா அவங்களுக்கு அது நடுக்கும் அதே மாதிரி ராசாவை பார்த்தா அதை விட நடுக்கும் கனிமொழியை பார்த்தா இன்னும் நடுக்கும் காங்கிரஸ் தலைவர்களை பார்த்தாலும் நடுக்கும் இவங்களை ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து ராகுல் காந்தி பார்த்துக்கிறாரு அதுதான் ரொம்ப மிக முக்கியம் ஆகவே ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது இப்போ எனவே இந்த தேவை என்பது எங்களுக்காக இல்லை உங்களுக்காக வருங்கால சந்ததிக்காக நிகழ்கால நம்ம சமூக நீதி இல்லையானால் சமூக நீதி எங்கோ போய்விடும் முதல்ல அன்னைக்கு அழகாக சொன்னார் எழுச்சி தமிழர் மண்டல் வந்தவுடனே கமண்டலை தூக்கணும் அந்த கமண்டலை காட்டினான் கமண்டல் நடக்கலை இன்னைக்கு கூட மைனாரிட்டி அரசாகத்தான் வந்திருக்கிறது இன்னமும் ஆனால் அவதாரம் இப்போ முந்தி வந்தது முதல்ல சாதாரணமாக சேவகர் பிறகு அவதாரமாக ஆகிவிட்டார்கள் நீங்கள் அவதாரமானாலும் அவதாரம்ங்கிறது மேல இருந்து கீழே வர்றது அதுதான் அவதார் சமஸ்கிருத வார்த்தைக்கு மேலே இருந்து கீழே இறங்குதல்னு எழுதியிருக்காங்க அவதார் மேலே இருந்து கீழே இறங்குதல் இந்த அவதாரங்களையும் மேலே இருந்து கீழே இறங்க வைப்போம் அதுதான் மிக முக்கியம் அதுவரையில் போராட்டங்கள் நடக்கும் நாங்கள் உள்ளத்தால் ஒருவரே பட் உடலினால் பலராய் காண்டாலும் அந்த வாய்ப்புக்கு ஒத்துழைப்புக்கு நன்றி நன்றி தலைவர்களுக்கு நன்றி ஊடகங்களுக்கு நன்றி தோழர்களுக்கு நன்றி அனைவருக்கு நன்றி பயணங்கள் முடிவதில்லை லட்சியங்கள் தோற்பதில்லை நன்றி வணக்கம்